அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி. அல்லாஹு தஆலாவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்புகிறவர்களுக்குரிய அழகிய முன்மாதிரி நிச்சயமாக அல்லாஹுடைய தூதரிடமே உங்களுக்கு இருக்கின்றது. இன்னும் அல்லாஹ்வை அதிகமாக நினைத்து கொண்டிருப்பார்கள். ஹுவாசி ஆயாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் விட சிறந்த பழக்கங்களை உடையவராக இருந்தார்கள். தாராள தன்மையிலும் எல்லோரையும் மிகைத்து நின்றார்கள். தைரியத்திலும் அவர்களே தலை சிறந்தும் நின்றார்கள். ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், போர்க்களத்தில் யுத்தம் துவங்கிவிட்டது என்றால் நாங்கள் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிதான் அதிகமாக கவலைப்படுவோம். ஏனெனில் போர்க்களத்தில் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எதிரியின் அருகில் நெருங்கி நின்றவர்கள் எவருமே இல்லை. ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் கேட்ட எதையும் அவர்கள் இல்லை என்று எங்களிடம் ஒருபோதும் சொன்னதில்லை. ஒருமுறை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எழுபதாயிரம் திர்ஹம் அன்பளிப்பாக தரப்பட்டது. அவர்கள் அவற்றை நின்று கொண்டே தர்மமாக பங்கிட்டு கொடுத்தார்கள். அத்தனை பணமும் தீர்ந்திடும் வரை எல்லோருக்கும் முழுமையாக கொடுத்தார்கள். அன்னலார் அவர்களிடம் எவரேனும் எதையேனும் கேட்டு வந்தால் ஒன்று கேட்பதை கொடுப்பார்கள், அல்லது அவர்கள் மனநிறைவோடு திரும்பிடும் வண்ணம் பேசி அனுப்புவார்கள். ஆனால் யாரும் நபி அவர்களை நாடி வந்து வெறுங்கையாக திரும்புவதில்லை. அவர்களின் அன்பு எல்லோருக்கும் சொந்தமானதாக இருந்தது. அவர்களது தோழர்களுக்கு அவர்கள் பாதுகாவலராக இருந்தார்கள். உண்மையை பொறுத்தவரை அவர்கள் முன் அனைவரும் சமம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகிய எழிலான தோற்றத்தை உடையவர்கள், கண்ணியமானவர்கள், அடக்கமானவர்கள், மென்மையான இதயம் கொண்டவர்கள், விசாலமான மனதை உடையவர்கள். கஷ்டம் துன்பம் என அன்னலாரின் முகம் பார்த்தால் கஷ்டம் விலகியதைப் போன்ற மனநிலைக்கு வந்துவிடுவது நபிகளாரின் பரக்கத்தாக இருந்தது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை நாடி வந்தவரின் நாட்டத்தை அறிந்தவர்களாகவே இருந்தார்கள். சிலர் கேட்பதற்கு கூச்சப்பட்டால் நபி அவர்களே அதை உணர்ந்து அவர்களுக்கு கொடுத்து அனுப்புவார்கள். யாசகம் செய்வதை வழமையாக வைத்திருந்த ஒருவர் நபி அவர்களை நாடி வந்தபோது அவருக்கு தங்கள் உழைப்பால் ஒரு கோடாரி செய்து கொடுத்து உழைத்து உண்ணும்படி அனுப்பி வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாசகம் செய்வதை தடுத்துள்ளார்கள். உழைப்பதை ஊக்கப்படுத்துவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடமும் தர்க்கம் செய்ய மாட்டார்கள். அது அவர்களுக்கு அறவே பிடிக்காத ஒன்றாக இருந்தது. தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட மாட்டார்கள். மௌனத்தை மிகவும் விரும்புபவர்களாக இருந்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சுக்கள் எவ்வளவு நிதானமாக இருந்தன என்றால், அவர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளை எண்ணிவிட விரும்பினால் ஒருவர் தாராளமாக எண்ணிவிடலாம். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களாகிய சஹாபாக்களிடம் மிகையான அன்பு செலுத்தும் பழக்கம் உடையவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு எனில், நபி அவர்களிடம் வரும் ஒவ்வொருவரும் நபி அவர்கள் தன்னிடத்தில்தான் அதிக பிரியம் வைத்துள்ளார்கள் என்று எண்ணுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது தோழர்களோடு மிருதுவாகவே பேசுவார்கள். அவர்களது குழந்தைகளோடும் விளையாடுவார்கள். அக்குழந்தைகளை தங்களது மடியில் வைத்துக் கொள்வார்கள். சுதந்திரமான மனிதர்கள், அடிமைகள், ஏழைகள் இப்படி யார் அழைத்தாலும் நபி அவர்கள் அன்பாய் ஏற்றுக்கொள்வார்கள். நோயுற்றவர்கள், ஊனமுற்றவர்கள் இவர்களை மதீனாவின் தொலைதூரங்கள் வரை சென்று பார்த்து வருவார்கள். நபி தோழரும் பிரத்யேக பணிவிடையாளருமான அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், யாராவது அவர்களது கரங்களை பற்றினால் அடுத்தவர் அக்கரங்களை விட்டு தனது கரத்தை விலக்கிக் கொள்ளும் வரை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது கரங்களை விலக்கிவிட மாட்டார்கள். யாரையாவது பார்த்தால் முதன் முதலில் சலாம் கூறுபவர் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகத்தான் இருப்பார்கள். தன்னுடைய தோழர்களை கண்டால் முதன் முதலில் கைகளை பற்றி கொள்பவர்கள் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக தான் இருப்பார்கள்.
தோழர்களோடு அமர்ந்திருக்கும்போது தங்களது தோழர்களுக்கு இடையூறு வரும்படி அவர்கள் ஒருபோதும் தங்களுடைய கால்களை நீட்டிக் கொண்டதில்லை. யாராவது பேசிக்கொண்டிருந்தால் பேச்சை இடையில் மறிக்க மாட்டார்கள். பேசுபவர் பேசி முடிக்கும் வரை பொறுமையுடன் கேட்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண யார் வந்தாலும் வந்தவரை தவறாமல் கண்ணியப்படுத்துவார்கள். தங்களுடைய மேலாடையை விரித்து அமரச் செய்வார்கள். தன்னுடைய முதுகுக்கு பின்னால் வைத்து கொள்ளும் மெத்தையை தன்னை பார்க்க வருபவர்களின் முதுகுக்கு வைத்து கொடுப்பார்கள். வருபவர் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரித்த துணியில் அமர்ந்திட தயங்குவாரேயானால் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கச் சொல்லி நிர்பந்திப்பார்கள். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது பயணம் செய்தாலும் யாராவது ஒருவர் அவர்களின் பின்னால் அமர்ந்து பயணம் செய்யலாம். ஏழைகளையும் உழைக்க முடியாதவர்களையும் நபி அவர்கள் சென்று பார்த்து வருவார்கள். பிச்சைக்காரர்களும் அவர்களது கூட்டத்தில் அமர்ந்து கருத்துரைகளை கேட்கலாம். கூட்டங்கள் முடிந்த பின்னும் உடனே சென்று விடாமல் அவர்கள் அங்கேயே சிறிது நேரம் அமர்ந்திருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் சிந்தனை வயப்பட்டவர்களாகவே காணப்படுவார்கள். நபி அவர்கள் நறுமணத்தை அதிகம் விரும்பினார்கள். வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வார்கள். நபி அவர்கள் அவசியமின்றி ஒருபோதும் பேசியதில்லை. இன்னும் சத்தம் வரும்படி வெடி சிரிப்பும் சிரிக்க மாட்டார்கள். பேசும்போது நேரடியாகவும் தெளிவாகவும் சொல்ல வந்ததை சொல்லிவிடுவார்கள். சுற்றி வளைத்து பேசியதில்லை. யாரேனும் நபி அவர்களிடம் முகம் சுளித்து பேசினால் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் மன்னித்து விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகர் வெற்றியின் போது கடந்த காலத்தில் தங்களுக்கும் தங்கள் தோழர்களுக்கும் பெரும் தீங்கிழைத்தவர்களை மன்னித்து அருளினார்கள். கடைசி வரை மக்கள் மனங்களில் ஆட்சி செய்தார்களே தவிர தங்களை அரசர் என்று அழைத்து கொள்ளவில்லை. தங்களுக்கென கோட்டைகளை உருவாக்கி கொள்ளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வீடு கடைசி வரை கால் நீட்டி படுக்க முடியாத சிறிய அளவிலேயே இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உயிர் பிரியும் அந்த முதல் நாள் இரவில் விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் கூட இல்லாத எளிய நிலையிலேயே இருந்தது. நபி அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரியும் போது தங்கள் குடும்பத்தார்களுக்காக உலகத்தின் எந்த செல்வத்தையும் விட்டுச் செல்லவில்லை, அல்லாஹ்வின் உதவியைத் தவிர. அல்லாஹ்வின் நேசத்திற்குரியவர், அதாவது ஹபீபுல்லா என்று அழைப்பதையே பெரிதும் விரும்பினார்கள். சுபஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.